அம்மா, என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? கொஞ்சம் பொறுமையா எதா இருந்தாலும் முடிவு பண்ணிருக்கலாம்லம்மா.
ஏன் நான் என்ன பண்ணேன்? ஏன் ஜாஸ்மின், நான் என்ன தப்பு செஞ்ச சொல்லு? எல்லாம் அந்த கிறிஷ் பையன் பண்ணது. வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரிக்கு தாலி கட்டி பொண்டாட்டின்னு கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கான். அவளை நான் எப்படி மருமகளை ஏற்றுக்க முடியும்?
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா நீங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் அனுசரிச்சு போனாதானே ஆகும்.
சரி சொல்லு, இப்போ நான் என்ன பண்ணணுங்கிற?
அம்மா, நீங்க ராதாவை மருமகளா ஏத்துக்கணும்.
என்ன சொல்ற ஜாஸ்மின்? அந்த வேலைக்காரியை நான் மருமகளா ஏத்துக்கணுமா? வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்காத முதல்ல.
பாத்தீங்களா, நான் என்ன சொல்றேன்னு கூட முழுசா கேட்காம நீங்க கோவப்படுறீங்க. இப்படி கோவப்பட்டு கோவப்பட்டு தான் தம்பி இழந்துட்டு நிக்கிறீங்க. நான் சொல்றது இப்பவாவது கேளுங்க. நீங்க ராதாவை மருமகளா ஏத்துக்க வேண்டாம். ஆனா எல்லாரும் நீங்க அவளை ஏத்துக்கிட்ட மாதிரி நினைக்கணும். முழுசா உங்களை நம்பணும்.
ஆனா நான் அப்படி நினைக்கிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம்?
அம்மா, இந்த சின்ன விஷயத்தை கூட நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க ராதாவை மருமகளா ஏத்துக்கிட்டீங்கன்னா கிறிஸ் தம்பி உங்க மேல மறுபடியும் அதே பாசத்தோட இருப்பாரு. நீங்க அப்புறம் கிறிஸ் தம்பிட்ட இருந்து ஈஸியா ராதாவை பிரிச்சிடலாம்.
ஜாஸ்மின், <laughs> எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கான சொல்யூஷனை நீ இவ்ளோ ஈஸியா கொடுத்துட்ட. ஜாஸ்மின், உண்மையிலேயே எனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்க. பாத்தியா, இந்த ஐடியா எனக்கு தோணவே இல்லை. நான் அந்த பொண்ணு மேல இருந்த கோவத்துல கிறிஷ பத்தி யோசிக்காமையே போயிட்டேன் பாரு. அந்த பொண்ணை ஏத்துக்கிட்டா கண்டிப்பா கிறிஷ் என்கிட்ட பேசுவான். முதல்ல மாதிரியே என் பேச்ச கண்டிப்பா கேட்பான்.
அம்மா, எனக்கு ஒரு சின்ன உதவி மட்டும் பண்றீங்களா?
சொல்லு ஜாஸ்மின், நீ என்ன கேட்டாலும் நான் கண்டிப்பா பண்றேன்.
அம்மா, நீங்க ஊருக்கு போகும்போது என்னையும் கூட்டிட்டு போறீங்களா? என்னம்மா இப்படி யோசிக்கிறீங்க?
எனக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்க. நீ கேட்ட இந்த சின்ன விஷயத்த கூட நான் உனக்காக பண்ண மாட்டேனா? கண்டிப்பா. இனிமே நீ எப்பவும் என் கூட தான் இருக்கணும்.
மாப்பிள, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீங்க ஆசைப்பட்ட பொண்ணே உங்களுக்கு மருமகளா வந்துட்டா.
என்னது ஆசைப்பட்ட பொண்ணா? அப்ப கிறிஷுக்கு என்னதான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சார் யோசிச்சுட்டு இருந்தாரா? தாத்தா என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, உன்னதான் கிறிஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்குன்னு என்கிட்ட மாப்பிள்ள சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா அந்த அத்தா உனக்கு கிறிஷுக்கும் கல்யாணமே பண்ணி வச்சுட்டா. ஏ பொண்டாட்டி, எப்படி நான் நினைச்சதான் எங்க அப்பாவும் நினைச்சிருக்காரு. இப்போ நீ எங்க அப்பா மேலயும் சேர்த்துதான் கோவப்படணும்.
பேசாம இரு கிரிஷ்.
சார், தாத்தா சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா ராதா, மாமா சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா உண்மையிலேயே நடக்கும், கனவு மாதிரி போயிருன்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த கனவு இப்ப கண்ணு முன்னாடி நிஜமா இருக்கு. அத பாக்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க எதுக்கு உங்க மாமனார சாரு சாருன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஏன் அண்ணி, மாமான்னு உரிமையோட கூப்பிடுங்க.
இல்ல தேவா, நான் எப்படி சார?
மாமா, நாளைக்கு காலையில நாங்க ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கோம். ஏன் மாப்பிள்ள அதுக்குள்ள? இன்னும் ரெண்டு நாளைக்கு நீங்க இருந்துட்டு போலாம்ல. அதுக்கு என்ன மாமா, செல்லப்பா கல்யாணத்துக்கு கண்டிப்பா நாங்கெல்லாம் இங்க வந்துருவோம்.
என்ன என்னை விட்டுட்டு எல்லாரும் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? எப்படி பாக்குறான் பாரு, முழுங்குற மாதிரி பாத்துட்டு இருக்கான் இவள. ஏமா மருமகளே?
மருமகளா? யார சொல்றா இவ?
மேடம், நானு மருமகளேன்னு கூப்பிட்டேன், நீ என்ன அத்தைன்னு கூப்பிடணும், மேடம்னு சொல்லக்கூடாது.
சித்தி, அப்ப நீங்க எங்களை மன்னிச்சு ஏத்துக்கிட்டீங்களா?
கிரிஷ், உன் மேல என்னால கோவப்பட முடியாதுப்பா. உன் மேல கோவப்பட்டாதானே நான் கோச்சுக்க முடியும்.
என்ன மன்னிச்சிடுங்க சித்தி. அப்பத்த சூழ்நிலை நான் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா உங்க பர்மிஷன் இல்லாம நான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா அந்த சூழ்நிலையை சமாளிக்க எனக்கு வேற வழி தெரியல.
பரவாயில்லப்பா, ஒரு நல்ல பொண்ணாதான் பார்த்து நம்ம வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்திருக்க.
இவங்க பேசுறத பார்த்தா எதுவும் நம்புற மாதிரி இல்லையே. நேத்து வரைக்கும் மூஞ்சி இழுத்துட்டு இருந்தாங்க, இப்ப வந்து மகனை கொஞ்சுறாங்க. இவங்க பிளான் தான் என்ன? அதான் எனக்கும் தெரியல கார்த்தி. நீ கிருஷ்ணகிட்ட கொஞ்சம் பேச. ஆ, ஐயோ, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டோம் போல.
இங்க பாரு மருமகளே, என் பையன் எப்பவும் இப்படியே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும். அது உன் கையில தான் இருக்கு, சரியா? பரவாயில்ல, சித்தி மனசு மாறி அண்ணனும் அண்ணியும் ஏத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன ஆன்ட்டி, இன்னுமா இந்த குடும்பம் உங்களை நம்புது? ஆனா என்னால நம்ப முடியலையே.
கார்த்திக், இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒன்னும் புரியல.
தங்கச்சி, கவலைப்படாத. என்ன நடந்தாலும் இந்த அண்ணன் உன் கூட தான் இருப்பேன். தைரியமா இரு.
ஏங்க இன்னும் பசங்களை எல்லாம் காணும், ஒரு ஃபோன் பண்ணி கேளுங்களேன், எல்லாம் எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு.
அட இரு, வந்துதான் ஆகணும். உன் மருமக மாசமா இருக்கிறான்னு சொல்லி கேட்ட உடனே பறந்துகிட்டு இருக்க, வந்துட்டே இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏங்க உங்களுக்கு என்னங்க தெரியும், எனக்கு பேரம்பேத்திய பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை. பெரிய மருமக தான் உண்டாவில்ல, சின்ன மருமக உண்டாயிருக்கா, சந்தோஷப்படணும் இல்ல. அது மட்டும் இல்ல, அவளை பத்திரமா பாத்துக்கோணும்.
டேய், எங்கடா இருக்கீங்க? என்னமாப்பா வந்துகிட்டு இருக்கீங்க?
அப்பா வந்துதான் ஆகணும். இதோ வந்துட்டு பக்கத்துல, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல வீட்டுக்கே வந்துருவோம்.
சரிடா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. உங்க அம்மா தொந்தரவு தாங்க முடியல. எங்க மருமகளை காணா மருமகளை காணான்னு கேட்டுட்டே இருக்கா.
ம், இதோ வந்துட்டோம்ப்பா.
அவங்க வந்துட்டாங்களாமா, நீ கொஞ்சம் பொறுமையாதான் இரு புஷ்பா.
இன்னும் எவ்வளவு நேரங்க ஆகும்? அவங்க காலையில நேரமே கிளம்பணும்னு சொன்னாங்க. இன்னமா வந்து சேர்றக்கு?
ம், இவளை திருத்தவே முடியாது.
மருமகளே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிந்து. இந்த வீட்டுக்கு பேரனோ பேத்தியோ நீ பெத்து கொடுத்துரு, அது எங்களுக்கு போதும். உனக்கு என்ன வேணுமோ இந்த அத்தைகிட்ட கேளு, எல்லாமே அத்தை செஞ்சு தரேன். இதுக்கு வெக்கப்படக்கூடாது, கூச்சப்படக்கூடாது, சரியா?
பிந்து, எங்கம்மா பெரியவனையும் பெரிய மருமகளையும் காணோம்?
அப்பா அவங்க வண்டி நிறுத்திட்டு வரேன்ட்டு போனாங்க. அண்ணனும் அண்ணியும் வந்துருவாங்க.
சரி இருமா வரேன்.
பெரிய மருமகளே, எப்படிம்மா இருந்தது? எல்லாம் சந்தோஷமா இருந்தீங்கல்ல?
நல்லா இருந்தது மாமா. ஆனா நீங்க இல்லாதது மட்டும்தான் கொஞ்சம் குறையா இருந்தது.
அதனால என்னம்மா, நீங்கெல்லாம் சந்தோஷமா இருந்தீங்கல்ல? வயசு பசங்க, நீங்க சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு போதும்.
அத்தை கொடுங்க, நான் ஆராத்தி எடுக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ அங்கேயே நில்லு. நானே என்னோட சின்ன மருமகளுக்கு ஆராத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பக்கத்துல இருக்காங்க கண்ணு, நொல்லி கண்ணு, எந்த கண்ணும் படக்கூடாது. பெரிய மருமகளே, இந்தா இதை கொண்டு போய் வெளியே கொட்டிட்டு வா. நீ வாமா, உள்ள போலாம்.
என்னாச்சு எங்க அம்மாக்கு? ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? வெண்ணிலாட்ட எப்பவாவது தான் எரிஞ்சு விழுகுவாங்க. ஆனா இப்போ இவ்வளவு சொன்ன உடனே போறா.
என்னாச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா வெண்ணிலா, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை. நாம கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வருவோமா?
ஏங்க நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க. பிந்து வேற மாசமா இருக்கா, நான் உனக்கு போய் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். நீங்க இப்போ வெளியே கூப்பிடுறீங்க, ஆனா என்னால வர முடியாது.
வெண்ணிலா, அம்மா இருக்காங்கல்ல, அம்மா பாத்துக்குவாங்க. நீ வாமா என் கூட.
டேய் மாமா, என் செல்ல குட்டி இல்ல, நான் சொன்னா கேப்பீங்க தானே? ப்ளீஸ் இன்னொரு நாளைக்கு நம்ம வெளியே போவோமா?
இல்ல பிந்து, நான் சொல்றத முதல்ல கேளு.
நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு செல்லம். ப்ளீஸ் சந்தோஷ், நான் போறேன்.
வெண்ணிலா.
முதல்லயே எங்க அம்மா வெண்ணிலாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்போ பிந்து வேற மாசமா இருக்கா. அவளை பாத்துக்கிறதுக்கு இவ ஏதாவது கொண்டே கொடுக்க அம்மா ஏதாவது பேச போறாங்க. இவளை தனி கொடுத்தனும் போலான்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறா. இவ எத்தனை நாளைக்குதான் இப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருப்பா? எனக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். அவங்க அப்பா இவளை ஏத்துக்குவாங்களா மாட்டாங்களா? இன்னைக்கு போய் இதை நான் பேசி ஆகணும். அவங்க ஊருக்கு வரட்டும்.
அம்மா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் சஞ்சயை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். எனக்கு அந்த ராஜா பையனை பிடிக்கவே இல்லம்மா. நான் ஓனா பிசினஸ் தொடங்குற காசு வேணும், இல்லாட்டி ஹனிமூன் ட்ரிப் போக காசு வேணும், கல்யாணத்துக்கு அது வாங்க காசு வேணும், இது வாங்க காசு வேணும், காசு காசுன்னு அலையிறானம்மா. அது கூட உங்களுக்கு வித்தியாசம் புரியலையா? சஞ்சய் ஒரு நாள் வந்து நம்ம வீட்டு வாசல்ல நின்றுப்பானா, அது வேணும் இது வேணும்னு. ஆனா ஏன் உங்களுக்கு சஞ்சய் பிடிக்க மாட்டேங்குது? நீங்க ஏன் சஞ்சய் மேல இவ்வளவு கோவமா இருக்கீங்க? என்னம்மா எதுவும் பேசவே மாட்டேங்கிறீங்க? வாயை திறந்து எதா இருந்தாலும் சொல்லுங்க. என்ன சஞ்சய் முன்னாடி எதுக்கு அடிச்சீங்க? என்னை இப்போ வரைக்கும் நீங்க யாரு முன்னாடி அடிச்சதில்ல, ஆனா இப்போ அவ முன்னாடி என்ன அடிச்சிருக்கீங்க. எதுக்கு அடிச்சீங்க? சரி, நீ சொல்ற மாதிரி நான் சஞ்சய்க்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனா சஞ்சய் உனக்கு எந்த விதத்துல தகுதியானவன் அதை மட்டும் சொல்லு. காசு பணம் இருக்கு, சொத்து இருக்கு, அதை தவிர அவனை பார்த்தல்ல, உன்னை விட கம்மியா சம்பளம் வாங்குறான், ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போறான். அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ எப்படிம்மா சந்தோஷமா இருப்ப? நீ சொல்றது ஒரு விதத்துல சரிதான். மாப்பிள்ளை எல்லாம் கேக்குறாரு, அது வேணும் இது வேணும்னு. ஆனா உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தானே அதெல்லாம் கேக்குறாரு. அதை நீயும் புரிஞ்சுக்கணும்ல. உன்ன மாதிரி நானும் கோவப்பட்டனா வீட்டுக்குள்ள எல்லாம் ஒத்துமையா சந்தோஷமா இருக்க முடியாது. நீ இப்படி கோவப்படுற பொண்ணு, உன் மாமியார பார்த்தல்ல, உன்னை அன்பா மக மாதிரி பாத்துக்கிறேன்னு எவ்வளவு அன்பா சொல்லிட்டு போறாங்க. ஆனா உன் மாமியாரு எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவாங்க. அவங்கள பத்தி எனக்கு தாம்மா நல்லா தெரியும். அத்தை அத்தை நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க. சஞ்சய் ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிடுங்க, அதே நாள் ராஜாவையும் கூப்பிடுங்க. ரெண்டு பேர்த்தையும் வீட்டுல உட்கார வச்சு அவங்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம், அவங்க கிட்ட பேசலாம். யாரு பிந்து மேல அக்கறையா இருக்கா, யாரு பிந்துவை நல்லா பாத்துக்கிறான்னு அப்ப தெரியும்ல. அது மட்டும் இல்ல, நீங்க இதை அவங்க கிட்ட சொல்லியே கூப்பிடுங்க, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கேன்னு சொல்லி. அப்போ ரெண்டு பேரும் நடந்துக்கிற விதத்தை வச்சு நம்ம மாப்பிள்ளை யாருன்னு சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் உங்க நாத்தானாருக்கும் சண்டை, நான் இல்லைன்னு சொல்லல அத்தை, அவங்க தப்பானவங்களாவே இருக்கட்டும். ஆனாலும் சஞ்சய் ரொம்ப நல்லவல்ல. நீங்களே சொல்லுவீங்க பெரிய மாப்பிள்ளையா இருந்தா நான் கண்ணை மூடிட்டு கொடுப்பேன்னு. ஆனா உங்க பெரிய மாப்பிள்ளை வளர்த்ததும் உங்க நாத்தனார் தானே.
ஏங்க நீங்க எதுவும் சொல்லலையா?
நான் சொன்னா மட்டும் நீ கேட்கவா போற? எதுக்கு வெட்டியா எனர்ஜியா வேஸ்ட் பண்ணிட்டு? அதனாலதான். ஆ ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீ என்ன முடிவெடுப்பேன்னு உனக்கு தெரியாதா? ஆனா எனக்கு மருமக சொன்ன ஐடியா சரின்னு படுது. நீ ரெண்டு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு கூப்பிடு. நம்ம பொண்ணுக்கு ஏத்த மாப்பிள்ளை எதுன்னு நாமளே பாத்துக்கலாம்.
சரி, நான் உங்க எல்லாத்துக்காகவும் ஒரு சான்ஸ் தரேன். நான் ரெண்டு மாப்பிள்ளையும் வீட்டில் கூப்பிட்றேன். ஆனா ஃபைனல் டிசிஷன் நான் தான் இருப்பேன். எனக்கு எந்த மாப்பிள்ளைய பிடிக்குதோ அவங்கள தான் அவ கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு சரின்னா நான் இதுக்கு சரின்னு சொல்றேன். ஒரே வாரம்தான். ஒரு வாரத்துக்குள்ள நான் எடுக்கிற முடிவை நீ சரின்னு சொல்லணும். நாளைக்கே ரெண்டு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வர சொல்லிடலாம். சரி, நீ எந்த பையனை சொல்றியோ அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன மாமா, அத்தை சொன்ன உடனே சரின்ட்டு போறாங்க. என்னால இதை நம்பவே முடியல.
என்னால இந்தாம நம்ப முடியல. அவ இவ்ளோ சீக்கிரம் ஒத்துக்கவே மாட்டா. அவளுக்கு என்னாச்சு?